டீ பிரியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீ இல்லாமலாம் நான் இல்லைங்க அப்படின்னு சொல்வீங்க. அதிகமாக டீ குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஹெல்த்தியாக எப்படி குடிக்கலாம் அப்படின்றதும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி ஹெர்பல் டீன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. ஸோ நம்மளோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு இருபத்தி ரெண்டு மூலிகைகள் சேர்த்து தான் ஹெர்பல் டீடாக்ஸ் டீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக இங்கே வரவங்களுக்கு இந்த டீ வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நிறைய பேர் ரெகுலராக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நிறைய பேர் புதுசாக வாங்குறவங்களுக்கும் இது வந்து சாப்பிட்டு இது இது என்னால் குடிக்காமவே இருக்க முடியல மேம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய சில மூலிகைகள் சொல்கிறேன். நீங்கள் வீட்லேயே அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஜஸ்ட் தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணி கூட குடிச்சிட்டு வரலாம். அந்த அளவுக்கு இந்த ஹெர்பல் டீயில் நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தனியா விதைகள் தனியா விதைகள் வந்து ஒரு இருநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதனோட நம்ம எப்பவுமே டீயில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் தான் லவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அதிமதுரம் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஆவாரம் பூ இருந்ததுன்னா அது கொஞ்சம், செம்பருத்தி மலர்கள் உலர்ந்திருந்தால் அதுவும். ஸோ எல்லாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அளவு எடுத்து வச்சுட்டு இதை பவுடர் மாதிரி ரெடி பண்ணி டெய்லி காலையும் ஈவினிங்கும் குடிச்சிட்டே வாங்க. இதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தோம்னா, உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ டீ அப்படின்னு குடிக்கிறது தேநீர். மூலிகைகளை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கிறது தான் தேநீர். ஸோ அது உடலுக்கும் நமக்கு மனதிற்கும் ஒரு புத்துணர்ச்சியை தருது அப்படின்னு சொல்லலாம்.